தியா
பின்னாடி
இது அடி கரண்டி அடி.
இந்த கரண்டி தானே.
தியா தியா
கடுகு, ஜீரகம், வெந்தயமா?
வெந்தயம்.
உள்ளி இது என்னது?
வெந்தயம், உளுவா.
மலை உழுவா. ஆ, உழுவான்னு ஒரு சாதம் உண்டு. அந்த ஆள் சொல்லுவான் பாரு, பீஃபு போத்து போத்து கறினா என்னது? வாத்து கறியா?
போத்துனா பீஃபு. எருமையோட மேல் வெர்ஷன் போத்து.
போத்து இறைச்சி.
ஒத்த ரோசா புள்ளை ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்காங்க பாருங்க.
பிள்ளைய ரொம்ப அருமையா வளர்த்துருக்கான்.
சரி, வெங்காயம் போட்டா பூண்டா பொண்ணும்.
இரு,
தியா இருந்தா அடி வாங்க போற ஒருத்தி.
அதுல வெடிக்கலல்ல.
இருங்க, சட்டிக்குள்ள காமிச்சுக்கிறேன்.
பூண்டு.
சட்டிக்குள்ள காமிக்கிறேன்.
சொல்லு என்னெல்லாம் போட்டுருக்கீங்க?
தெரிக்கும்.
இந்த பக்கம் அரிசி வந்துட்டு இருக்கு.
கடுகு, சீரகம், வெந்தயம்,
அரிசி பருப்பு, ஆ ம் பூண்டு, கடுகு, ஜீரகம், வெந்தயம், பூண்டு இதெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, வதக்கிட்டு இருக்காங்க.
ம் அடுப்பு அடங்குது. அது அனாதையா உட்காந்துருக்கு. மாங்காய் தெரியுது, மாங்காய் போடையில.
அவளை தூக்கி மாமா கிட்ட விட்டுருக்காங்க.
அம்மா வெங்காயம் போட்டுருவோமா?
அது கலந்து வந்துருச்சா?
பூண்டா எவக்குது பின்னாடி
ம்
சொல்லிட்டு
போட்டு
வெங்காயத்தை போடு.
போடுங்கடா.
இதுல பருப்பும் சாப்பாடுமா?
ஜமால்.
இதுல அரிசி பருப்பு ரெண்டும் வெந்துட்டு இருக்கு.
இல்ல,
எதுக்குமா இவ்வளவு தண்ணி வைக்கிற?
இல்லை இல்லை,
என்ன இல்ல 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 இல்ல,
அப்புறம் சாப்பாடு குலைவா கேட்டல, குலைவா.
அப்போ இதுலயே தண்ணி ஊத்தி சாப்பாடு போடுற அது இல்லையா?
சீக்கிரமா வேலை முடியும்ல. உனக்கு தெரியுதா இல்லையா எதுக்கு நைஸா பண்றாங்கன்னு? எதுக்கு டபுள் வேலை ஆக்கணும் சொல்லு? சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும்.
ஓ,
குழஞ்ச மாதிரியும் ஆயிடும்.
அச்சா அச்சா,
ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, காய்கறியை வதக்காம எல்லாத்தையும் போட்டு அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் வே வெந்ததுக்கப்புறம்
என்ன பண்ற?
எனக்கு காட் இருக்கு.
அது ஒரு விசில் சும்மா கேட்கறாங்க. அதுக்கு தான் தண்ணி நிறையா வச்சேன்.
சாம்பார் வெங்காயம் இல்லையா வீட்டுல?
இல்லைடா, வாங்கினடா.
நம்ம போவோம், இங்க போகணும்ல
தியா கம் here.
எங்க போகணும்?
டிமார்ட்டுக்கு.
எப்ப போக போற?
தெரியாது.
ஆஃப் பண்ணி எப்படி மாறிச்சா?
தேனு வெளிய இப்படிதான் வந்திருக்கு பாருங்களேன்.
ஆமாடி, ஒரிஜினல் தேனு.
அதை ஆஃப் பண்ணிடு, அதை ஆஃப் பண்ணிடு. கீழே இறக்கி வை, சீக்கிரம் வதங்க.
வெடிச்சு கிடிச்சு தொலைய போதுமா?
ஏன்டா வெடிக்கணும் வெடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே கிடக்க.
சாப்பாடு தள்ளுங்க தள்ளுங்க. நான் எட்டி பாக்குறேன், தள்ளுங்க.
ஏய் இங்க வா.
இரு இரு இரு, ஏன் அவசரப்படுற?
தக்காளி
அவசரப்படல.
கண்ணாடி பதம் வரணும்.
கத்திரிக்காய் கேடு வந்துருக்கு பாருங்க.
தியா
ஏடு வரல, அது அப்படியே அரைச்சி வச்சிருக்கீங்களா?
கலர் மாறுமா? கரண்டி இருக்கா?
அது கருத்து அதான் தண்ணியை போட்டு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு.
என்ன பண்றீங்க? மாங்காய் சாப்பிட்றீங்களா?
கண்ணாடி தான்,
மாங்காய் சாப்பிட்றீங்களா நீங்க?
கண்ணாடி கலர்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு தியா, பாய் பாய்.
இனி இதெல்லாம் போட்டுட்டு
இது தக்காளி போட்டு தக்காளி வதங்கினோன்னா இதை போட்டு வதக்கி, கத்திரிக்காய் போட்டு வதக்கி,
ம்
காய் எல்லாமே போட வேண்டியதான்.
மசாலா தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், எல்லா தூளும் போட்டுட்டு தண்ணி இதை ஊற்றி போட்டுட்டு
ம் ம்
தூக்கி போடக்கூடாது.
ம்
கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி காய் கொஞ்சம் பாதி வாசி வெந்துடணும். அரை வேக்காடுல சாப்பாடு தூக்கி போடணும்.
சாப்பாடு தூக்கி வச்சுட்டு மறுபடியும் இதா
சாப்பாடு அது
ஒரு கொதி வரணும்.
போதுமா?
வதங்கட்டுமா? வதங்கினா என்ன போடணும் சொல்லு? தக்காளி தானே? மொத்தமாக போடணுமா?
தக்காளி போட்டுரு. தக்காளி போட்டு தக்காளி மூடி விட்டுரு.
உங்க ஸ்டோரேஜ் ஃபில் பண்ண பாக்குறாங்க.
இது அநியாயம் பண்ணுறாங்க என்ன?
ம்.
சரி போ, நிறைய வேண்டாம்.
ம்
மாங்காய் வேறு போட்டுக்கோங்களா? இது போட்டுருக்கோம்.
போட்டுருவோமா கல் உப்பு?
புளி அப்படியே இது போடுவீங்களா கரைச்சிட்டா?
போதுமா பாரு.
ஆ போடு. பத்தலைன்னா சால்ட் போட்டுக்கலாம். ஒரு கிண்டு கிண்டு.
கட் பண்ண வச்சு கூலி போடணும்.
நின்னுச்சா?
இல்லை, இப்போ லைட்டாக இப்போ ஒரு வாட்டி வேறு மாதிரி போயிட்டு வந்துட்டு ஒரு வாட்டி மாங்கொட்டை.
என்ன என்ன என்ன?
உடனே உடனே போகாத,
இரு இரு, நீ இப்ப எங்க போறேன்னு சொல்லிட்டு போ.
வணக்கம்.
சுத்தா போறேன். வயிற்ற கலக்குது, ஆயி போறேன்.
எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க. நேக்கு வயிறு சரியில்லை, அப்ப சாப்பிட்டு ஒரு ஓரமா இருந்துட்டு போங்க.
அப்புறம் ஹாய், சமைக்கிறீங்களா?
ஹாய் காய்ஸ். ஆமா.
இல்லை, சமைக்க
இல்ல துணி துவைக்கிறோம்.
பாத்திரம் கழுவுறோம். அங்கே எட்டி பாரு, அங்கே எட்டி பாரு, அங்கே எட்டி பாரு.
அவ அங்க போறேன், அந்த ரூமுக்கு போறேன்.
எடுத்து கிண்டு. அடி பிடிக்குதா?
இல்ல இல்ல. நெய் நெய் லாஸ்டா ஊத்துவீங்களோ?
ஆச்சா போடுமா காய?
தக்காளி இன்னும் கொஞ்சம்
இல்லைம்மா, இந்த காயெல்லாம் சேர்ந்து வதங்கணும். சாப்பாடு நிறையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா வாசனை வருது.
ம் கிண்டி விட்டு மூடி. லாஸ்டா
ம்.
கொஞ்சம் முந்திரி போட்டு நல்லா நெய் ஊற்றி தாளிச்சு ஊற்றினா சூப்பராக இருக்கும். மூடி விடு. எல்லாம் ஆ ஆ ஆ ஆன்னு கேட்டுட்டு நான் ஃபோன் பண்ணுறேன் வைமா அப்படின்னு.
ம்.
சரி, அப்போ இது வரும், ஆனால் வராது அப்படின்னு
வராது அந்த மாதிரி.
பூண்டு படக்கனி காலியாக போச்சு. பூண்டு வேற வாங்கணும். ரெண்டு பூண்டு தான் கிடக்கு.
ஆமா, என்ன அப்புறம் ஹாய்.
அப்புறம் விழுப்புரம்.
காயை கொஞ்சம் நல்லா
கை.
கையெங்க.
ஐயா,
என்ன மாமா
இதான் பிரியாதா?
இந்த இருக்கா?
ம்.
இந்த வண்டி வரான் வில்லேஜ் சைடில் வரும், சூப்பராக இருக்கும்.
ஆமா,
எந்த வண்டி?
இதோ கிட்ஸு கிட்ஸுக்கான வண்டி இது.
இந்த சின்ன
ம்
நல்லா இருக்கு. அதாவது மாங்காய் ஃபுல்லா உள்ளதான் போகுது.
நான் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறாங்க பாரு.
புருஷன் வந்தன்னா கடைக்கு போகிறோம், மாங்காய் தின்னுட்டு போகிறோம் கருக்கு கருக்குன்னு.
வாட்ஸ்அப்
அதான் யார் கொடுத்தா இதை பற்றி?
அவளே எடுத்துக்கிட்டா.
இதை இருந்துச்சு அவ எடுத்துக்கிட்டா. கேட்டா கொடுக்க மாட்டாங்க. கைத்தல கித்தல போச்சுன்னா அவ்வளோதான், நாங்கள் மாட்டிட்டு முழிக்கணும். செய்யறதெல்லாம் தப்பு.
கால் பண்ணி கேட்க சொல்லுவோமா?
அதான் நான் ஜிம் சார் எடுத்து வச்சுக்கிறது.
ம், நான் கோகுலுக்கு அனுப்பியிருக்கேன், கே கேட்க சொல்லு.
ஜூ ஜூ
ம், நல்லா இருக்கும்.
அவ அந்த இதை ஃபுல்லா சாப்பிட்றாளா?
வாங்கிரு கையிலேருந்து.
ஆனால் பெட்ரோல் தான் போடுது. பெட்ரோலாக டீசலான்னு தெரியல. இந்த இது இருக்கு பாரு, ஓப்பன் இந்த பாரில்.
மேடம் என்ன பண்றீங்க?
ஆக்குறோம் ஆக்குறோம்.
நாங்க பாக்குறோம் பாக்குறோம்.
என்ன நம்பர்ல இருந்து பண்ற?
சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு.
என்ன இது ஃபர்ஸ்ட்? எடுக்கவே மாட்டாங்க.
எடுக்க மாட்டேங்குது. வாட்ஸ்அப் போடுறேன்.
சரி, அவரு அவர் சந்தோஷத்துக்கு கொஞ்சம் இருக்கட்டுமாடா?
Eight two six nine
எனக்கு தெரியாது, என்கிட்ட கேட்காத. கத்திரிக்காய் வந்துச்சு.
போட்டுருவாங்க, மிளகாத்தூள்லாம் போடுறோம்.
இப்போ என்ன போட்ட ஃபர்ஸ்ட்?
ஒன்றும் போடல.
தக்காளி மட்டும்தான்.
மஞ்சத்தூள்,
தக்காளி, வெங்காயம், காய், சாம்பார் பொடி,
பார் பொடி ஓரமாக போய் கடி.
மிளகாத்தூள் போதுமா?
மிளகாத்தூள்.
ம் மூடு.
ஆனால் நம்ம பச்சை மிளகா போடவே இல்லை தெரியுமா?
அப்போ சாம்பார் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேண்டியதானே?
ஒரு மாங்காய்
கொஞ்சம் பார்த்துக்கோ எப்படி இருக்குன்னு காரம்.
நீ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
என்னது இது?
வெறுங்காயம்
பெருங்காயம்.
நீ என்னடா தங்க, நீ சாப்பிட்றா, நீ சாப்பிடுமா.
தண்ணி ஊற்றிறியா?
கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் வர போதும்.
மாங்காய் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். மாங்காயில் ஒன்றுமே இல்லை, வெறும் தோல் தான் இருக்குது.
அப்படிதானே குழையும். கொஞ்சம் இருக்கட்டும், கிண்டி விடு. அடிக்கிச்சா?
அடியில் கொதிக்குது. அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டு பருப்பை க இது பண்ணி ஊற்றுனா சாம்பாரா? ஆ
ஆ ஆமாம், காய் போட்டு மிளகாத்தூள்லாம் போட்டோம்ல, கொதி.
சாம்பார் இல்லை, சாம்பார் சாம்பார். ஓ, வெறும் தனி சாம்பாருக்கு கேட்குறியா?
இல்ல, நல்லா கொதிச்சு காய் முக்கால் வாசி வந்துடணும்.
ம். ம்.
வெந்த உடனே பருப்பு வேக வேக வச்சுட்டு
கொழுந்தனார் சமையல் கத்துக்கிறாரு. ஏன்னா பாலக்காடு போய் அவர் தான் சமைக்கணும்.
பருப்பை கொட்டி புளி கரைச்சி ஊற்றணும்.
புளி நல்லா கொதிச்சு வர சொல்ல கொஞ்சோண்டு மாங்காய் போ மாங்காய் போட்டோன்னா தக்காளி மாங்காய் மட்டும் புளி வேண்டாம்.
ம்.
மாங்காய் போடலைன்னா கொஞ்சோண்டு ஒரு கட்டு புளி, அவ்வளோதான்.
பிரியா, எனக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிடணும் போல இருக்குடி.
ஆ என்னது? என்ன சாப்பிடணும் போல இருக்கு?
வாங்கிட்டேன்டா நேற்று வாங்கிட்டு இருந்தா.
ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸை சாப்பிடணுமா?
ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸா வாங்கி தரட்டா? இன்னும் நல்லா போட்டும். வேணுமா? ஆ? அம்மா
தியா கொண்டாத.
தியா, இவங்க அலப்பற தாங்க முடியல. தியா தியா மொ மொட்டைய மொத்தமா வலிச்சு.
வலிக்குதா?
தியா இங்க பாரு.
அம்மா, அவளுக்கு அங்க அங்க அது மேலதான் கண்ணு. தியா அங்க பாரு. ஏய் ஏய் சொல்லு, ஏய்
வா வா.
ஏய் சொல்லு, ஏய்.
இதுதான் என் செல்லம். நான் உனக்கு சீக்ரெட் சொல்றேன். அவளுக்கு பிஸ்கெட்
கொன்று வாழம்.
ஆஹா, அவ கணக்கே வேற, அவ அங்கதான் கையை காமிக்க. என்ன பண்ணோம்?
உனக்கு பிக்கி தரேன், உனக்கு நான் பிக்கி தரேன்.
ம் தா.
நான் உனக்கு தூக்கிட்டா?
ம்.
அம்மா பேண்டெல்லாம் ஈரமா இருக்கு. அவளுக்கு அதுதான் வேணும்.
கொதிக்குது முத்துக்கணி.
நல்லா கொதிக்கணும். இந்தா
இது எப்போ?
எம்மாடி கொடுத்தா அவ்வளோ பெரிய வாயை திறக்கம்மா. சீ சீ சீ. ம். நெய்யெல்லாம் காணாம போயிடுச்சு.
ம். பளபளன்னு இருக்குல்ல.
ம். வெள்ளம் இன்னும் கொஞ்சம் போடணும்னா கேட்கல.
ஆனா இனிப்பு நிறைய இருக்கு.
பாகு வெள்ளம்ல,
நாகு வெள்ளமா அவன் இந்த நீ எதுக்கு போட்டேன்?
பாகு வெள்ளம்
பாகு வெள்ளம் நாகு வெள்ளம்.
ஐயா உங்க தொப்பெல்லாம் கவர் பண்றாங்க ஐயா. உங்க கேர்ள் ஃபேன்ஸ் எல்லாம் அப்புறம் பார்த்தா இது பண்ணுவாங்க.
எடுப்பையா என்னையா பண்ணுவ? அத்தை இன்னொரு உருண்டை தாங்க.
அங்கே இருக்கு. கொதி வந்துருச்சா நல்லா?
டேய் தகப்பா, இது உனக்கு அடுக்குமா?
ஐயோ பாவம் கொடுத்தா இப்படியா மொத்தமா சாப்பிடுவ?
நல்லா வேக தண்ணி.
மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாட்டும் நல்லா கொதிக்கட்டும்.
இது இன்னும் ஓப்பன் பண்ணலையா?
ஓப்பன் பண்ணி சாப்பிடுங்க.
போதும், ரொம்ப வேணாம்.
என்ன கொடுத்தீங்க அவளுக்கு?
எது கேட்டுக்கிறா?
ஞாயிறு மதியம் சமையல் உனது.
அவ கே- நீ அவ கண்ணை எதிர்த்து கொண்டாந்து இங்கே கொடுத்தா பாரு.
ஓப்பன் பண்ணுங்க, டேஸ்ட் பார்ப்போம்.
சரி தியா கூடயா
அதான் சார்ஜ் கொண்டு வா.
லைட்டா
ஒன்று ஒன்று வாயை பெஸ்ட்டாக பாரு. மனுஷன் மொத்தமாக கட்டு.
அதான் சொல்கிறேன்.
என்ன நடக்குதுங்க?
நார்மல் ஊறுகாய் மாதிரி தான் இருக்கும். வேறு ஒன்றும் பெருசாக புதுசாலாம் இருக்காது.
புளிப்பு
புளிப்பா.
கொண்டா.
சரியாயிடுச்சாப்பா?
ஏ முத்துக்கணி நல்லா கொதிக்குதுடி.
அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிட்டா? காய் வந்திருக்கா பாரு, உருளைக்கிழங்கு. அவசரமாடா
இந்த வடிவேலு இதுல குத்தி கொலை பண்ணிடுவோம் உன்னை இன்னைக்கு அப்படின்னு போது வீடியோ சுத்தி சுத்தி வீடியோ எடுப்பாங்களே.
கொடுக்கலையா அம்மா?
என்னம்மா?
கொடு.
வா தியா, இங்க வா. பட்டு வா, வா தியா,
வா எந்திரி.
தியா வா, கிட்ட வாமா. வா, நம்ம மாங்காய் சாப்பிடலாம் வா. வா இங்க வா.
என்னாச்சு?
வா வா தியா வா.
என்ன வேணும் உனக்கு? இந்தா.
காய் எங்க ரெடி ஆயிடுச்சு? ஆனா இன்னும் இதாகல.
வாடா தங்க குட்டி வாடா.
என்ன வேணும்?
பட்டு
என்னம்மா வேணும்?
வா.
என்ன ஹாய் சொல்லுங்க பாரு. ஹாய்.
ஹாய்.
குட்டியா இது, அம்மன குண்டியா இது.
ஏ கரெக்டாக டப்பா தெரியுது.
காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு விக்கி எல்லாம். சிச்சோ காக்காவை அடிக்கலாமா? இங்க பாரு, வீடியோ எடுக்கிறாங்க. மிரட்டு ஜெயா, கொண்டு கொண்டு மிரட்டு மிரட்டு. வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லு, எடுக்கக்கூடாது சொல்லு. அவளுக்கு இப்போ பிஸ்கெட் வேணும்.
எலக்ட்ரிக் சைக்கிள் மூவாயிரத்தி இரநூறுவா கேஷ் ஆன் டெலிவரி.
அதுக்கு இப்போ என்னப்பா பண்ணணும்? இரு இரு, இல்லை வரட்டும். வேண்டாம், அவசரப்படாத.
நம்ம இங்க நிப்போமா?
நான் திறக்கேன்.
இல்ல அதான் தியா ஹைட் ஆயிட்ட. இங்க பாரு, இவ்ளோ ஹைட். அம்மா இவ்ளோ ஹைட் ஆயிட்ட.
குழஞ்சி நல்லா குழஞ்சிச்சு.
ஏ சூப்பர் சூப்பர்.
ஜீரகமும் போட்டிருக்கே இதில்.
இல்லை, பருப்பு தான் போடுவோமா?
Vivo V thirty new price price thirty thousand
கோழி எப்படிமா கோழி போயிடுச்சு.
அதில் உள்ளே விடு, உள்ளே விடு.
delivery.
தண்ணி போதுமா?
கொக்கரக்கோ
கொ தெறிக்கடா.
கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
இது பாரு, இது உள்ள தலையை விட்டுக்கிட்டு வருது பாரு.
அப்பா அப்பா
அவ்வளோதான், முடிஞ்சது.
மாங்காய் வேணுமா?
பத்தவே பத்தாது போல கிண்ணமே.
கரெக்டாக தான் வருது.
அம்மா
குண்டானே பத்தாதுடி.
உன் பேர் என்ன? தியாஸ்ரீ.
ம், இது எங்க தண்ணியாக வரப்போகுது பாரு.
தியாஸ்ரீ.
தண்ணியாக வரப்போகுது.
தண்ணியும் வராது, ஒன்றும் வராது.
அது வேண்டாம், அது காரம், அது காரண்டி.
இன்னும் கூட கொஞ்சம் வந்துருக்கும்.
மறுபடியும் ஒரு விசில் வைக்கணுமா? இதுல வச்சுட்டோம்ல.
இல்லை, விசில் வச்சிருந்துருக்கலாம். அந்த விசில் அப்படியே இறக்காம வந்துருக்கணும்.
காரண்டி பட்டு, அது காரண்டி.
அதுக்கு
போட்டுக்கிறான்.
எடு, நான்
நல்லா கிளறி விட்டு அப்படியே கொஞ்சம் வச்சிருந்தாலே அது சரியா போயிடும்ல.
கொட்டி விட்டு ஓட்டேன் பத்தியா? அவன் பாத்திரம் பத்தாது.
நான் கிளறவா?
ஆ இல்லை இல்லை வேணாம்.
உப்புலாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டீங்களா?
இல்லைம்மா, அதை பார்க்கணும். கொஞ்சம் உப்பு போட்டோம்ல.
ம்.
சோறு இன்னும் கூட குழஞ்சிருக்கும் தெரியுமா? அந்த ஆவி இறக்கலைன்னா நான் அதுக்கு தான் அஞ்சு விசில் வச்சேன்.
ம்.
இதெல்லாம் வந்து லேட்டாக சாப்பிடக்கூடாது. கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு நல்லா சூடாக சாப்பிட்றணும். உப்பு இருக்க பார்த்துக்கோங்க, அவசரப்படாத
ம். டேஸ்டிங் பார்க்குறோம்.
சொன்னாங்கல்ல.
ம், இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும் லைட்டாக.
பிரியா அங்கே வா கேட்டு.
ம்.
கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் குழையும் கத்திரிக்காய்.
ம்
உப்பு இருக்கானி பாரு, உப்பு போட்டுக்கலாம். உப்பு புருஷன் நைஸாக விட்டுட்டு எஸ் ஆகிட்டான்.
பாத்ரூம்
நல்லா தான் எடுத்து சாப்பிடு.
சூடு
போதுமா? எவ்வளோ போடுவோமா?
கம்மியாக இருக்கு உப்பு.
இவ்வளோ போடுவோமா?
ம், இது ஆ சரி, சாதம் நிறைய தானே இருக்கு.
இல்லை இன்னும் கொஞ்சம் போடுவோமா?
போதும்.
போதுமா?
ம், போதும்.
இன்னும் டேஸ்ட்டு பார்த்துக்குவோம். காரமாக இருக்குமா?
லைட்டாக.
காரமாக இருக்கு.
சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் இருக்குது. மிளகாத்தூளும் நிறையா போடல, பச்சை மிளகா போடல. ஆனால் தீயா
ஆனால் எனக்கு தெரியவே இல்லை.
ம்
வேண்டாம்
உனக்கு வாய் கசப்பாக இருக்குதுல்ல?
வேண்டாம் அவளுக்கு.
காரமாக இருக்கோ?
ம் இல்லை, எனக்கு தான் அப்படி தெரியுதா?
போதுமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி வைக்கவா? தண்ணி ஊற்றி வைக்கவா?
போதும்.
காரமாக இருக்காதியா?
கரெக்டாக இருக்குல்ல?
ம்.
இங்கே பாரு.
ஓகே. ம்.
இந்த பக்கம் ஆஃப் பண்ணிடுவோமா?
ம், ஆஃப் பண்ணிட்டா அப்படியே நான் ஆஃப் பண்ணிட்டு கரெக்டாக இருக்குது.
ம்
சூடாக சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வந்துருச்சு ப்ரௌனிஷா. சீரகம்
முதல்ல போட்டேன்.
தாளிக்குமா போட்டு நல்லா இருக்குமா?
சீரகம், வெந்தயம்.
சாப்பிட சமைக்கலாம் எப்படி இருக்கும்?
ம், சாப்பிடலாம் சாப்பிடும்போது. இப்போ அப்படியே அலேக்க மூடி வச்சிருவா.
லேக்கா மூடிக்க வேண்டியதான்.
Okay, done.
யாரும் சாப்பிட போகிறது?